தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார், உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு செய்யலாம்.
கூட்டணி ஆட்சிதான் என்று அமித்ஷா அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளேடு பேட்டியிலே தெளிவாக கூறுகிறார். இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்பது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களின் ஒரு இன்ஃபுளுயன்ஸிலே இயங்குகிற பத்திரிகை. எனவே அமித்ஷா கூற்று கூட்டணி ஆட்சிதான் என்பதை நாம் தெளிவாக எடுத்துக்கொள்ளலாம். அதுபோக அதிமுகவுக்கான சிக்கல் இதில் என்னவென்றால், why are we still fighting over languages and medium of education? ஏன் நாம் வந்து இன்னமும் வந்து பயிற்று மொழி பற்றி சண்டையில் இருக்கிறோம், எதற்கு இன்னமும் மொழிப்போர் இங்கு இந்தியாவில் நடக்கிறது என்ற கேள்விக்கு பதிலாக அப்படியான எந்த சண்டையும் இல்லை என்று அமித்ஷா அவர்கள் பதில் சொல்கிறார். India should be run in Indian language, மும்மொழி கொள்கைதான் என்று அடித்து கூறுகிறார். பாரதிய ஜனதா ஆட்சி நடக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்திலேயே அதற்கு எதிர்ப்பு குரல் கிளம்பி அவர்கள் இந்தி கம்பல்சரி சர்க்குலரை வாபஸ் வாங்கிவிட்டார்கள். கர்நாடகாவிலே எதிர்ப்பு இருக்கிறது, தமிழ்நாட்டில் எதிர்ப்பை பற்றி அனைவருக்குமே தெரியும். அதிமுக இதில் என்ன நிலைப்பாடு எடுக்கும்? மும்மொழி கொள்கைதான் என்று இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அடித்து கூறும்போது அதிமுகவின் நிலைப்பாடு என்ன? ஆக கூட்டணி ஆட்சி என்பதில் முரண்பாடு இருக்கிறது, மும்மொழி கொள்கை என்பதிலே முரண்பாடு இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களின் ஆட்சியின் சாதனைகளில் முக்கியமானதாக நீங்கள் கருதுவது என்ன என்ற கேள்விக்கு பதிலாக ரீஸ்டோரிங் ஃபெய்த் என்று கூறுகிறார். அதாவது இந்திய அரசின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை மோடி அவர்களின் பதினோரு ஆண்டு கால ஆட்சியிலே அதிகரித்துள்ளது என்பது அவரது கருத்து. ஆனால் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம், மக்களின் நம்பிக்கை அதிகரிக்கவில்லை என்பதை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். மக்களின் நம்பிக்கை ஆடி போயிருக்கிறது என்பதை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அவநம்பிக்கை அதிகரித்துள்ளதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அப்படி என்றால் இதற்கு முன்னதாக நடந்த ஆட்சிகளிலே, இன்னும் சொல்லப்போனால் அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் காலத்து ஆட்சி, அதற்கு பிறகு வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி அவர்களின் நான்காண்டு ஆட்சி, இந்த ஆட்சியிலே வந்து இந்திய அரசின் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதா? அதாவது நாம் வலியுறுத்துவதெல்லாம் என்ன? மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இது அண்ணா காலத்து கொள்கை. Federal government, true federal government, உண்மையான கூட்டாட்சி தத்துவம். இதுதான் வந்து அதிமுகவின் கொள்கையாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சட்டமன்றத்தில் மூன்று அல்லது நான்கு விஷயங்களிலே திமுகவும் அதிமுகவுமே இரட்டை குழல் துப்பாக்கிகள். ஒன்று மாநில நலன், இரண்டாவது மொழி உரிமை, மூன்றாவது சமூக நீதி. இந்த மூன்று விஷயங்களிலும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரே கொள்கை தான். இது எம்ஜிஆர் சொன்னது. முதலமைச்சர் ஆன பிறகு சட்டமன்றத்தில் சொல்லி பதிவு இருக்கிறது. கலைஞர் அவர்கள் வரவேற்று பேசியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அமித்ஷாவின் பேச்சு எல்லாமே முரணாக இருக்கிறது ஒரு பேட்டியிலே. இது அப்படியே வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் குரல் தான். இதே மாதிரியான கருத்துக்களைத்தான் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களின் துக்ளக் பத்திரிகை பிரதிபலித்து வருகிறது. ஆக அமித்ஷாவின் கருத்து என்பது அவரது சொந்த கருத்து அல்ல, அவர் அது வந்து அதிகாரபூர்வமான பாரதிய ஜனதாவின் கருத்து.
அவர்கள் கருத்து எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டின் கருத்து என்ன? இதுதானே கேள்வி. தமிழ்நாட்டில் அரசியல் என்பது who is the prime defender என்பதில் இருக்கிறது. தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாப்பதில், தமிழ்நாட்டின் மொழி உரிமையை பாதுகாப்பதில், தமிழ்நாட்டின் சமூக நீதியை பாதுகாப்பதில் யார் முதன்மை பாதுகாவலர்? இதுதான் இங்கு கேள்வி. அப்படி என்றால் மக்கள் என்ன முடிவு எடுப்பார்கள்? திமுக தான் முதன்மை பாதுகாவலர் என்கிற முடிவை எடுப்பார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.